பிளஸ் டூ பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதலிடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு விழுப்புரம், நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆட்சியர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் கடந்த ஆண்டை விட ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவியர் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளது பெற்றோர் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. திருக்கோவிலூர் அங்ககை சங்ககை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி மாணவி பிரீத்தி ஆயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். அரசு பள்ளியில் பயின்று அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த மாணவி பிரீத்தியை பாராட்டிய மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இதேபோல் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர் பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை முதல் மூன்று இடங்களை மாணவியர்களே பிடித்துள்ளனர். இதில் விழுப்புரம் மாவட்டத்தை முதல் இடத்தை பிடித்த மாணவி கே சொர்ணமாலயா. இவர் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தைந்து மதிப்பெண்கள் பெற்று இந்த விழுப்புரம் மாவட்டத்திலேயே முதலிடத்தை பெற்றுள்ளார். இரண்டாவது தனலட்சுமி ஆர், உளுந்தூர்பேட்டை. இவர் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளார். அதே போன்று மூன்றாவது இடத்தை பெற்றவர் மகாலட்சுமி எஸ், நீலமங்கலம், விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு மதிப்பெண்களை பெற்று மாவட்ட அளவிலேயே இம்முறை மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளார். வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அமல்படுத்திய விலையில்லா மிதிவண்டி, மடிக்கணினி, பாட புத்தகங்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களால் தான் இந்த சாதனைகளை தங்களால் நிகழ்த்த முடிந்ததாக மாணவிகள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
Angavai Sangavai government girls higher secondary school திருக்கோவிலூரில் பிளஸ் டூ படித்தேன். டிஸ்ட்ரிக்ட்லேயே கவர்மெண்ட் ஸ்கூல் லெவலில் ஃபஸ்ட் மார்க்கு. அதுக்கு எங்களோட டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் வந்து எங்களுக்கு laptop, cycle, books, geometry box நிறையா கொடுத்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
நான் வந்து விழுப்புரம் கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். என் பேர் வந்து யூஎஸ் தென்றல். கவர்மெண்ட் சிஎம் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக சைக்கிள், லேப்டாப்பு, அப்புறம் ஃப்ரீ புக்ஸ்லாம் கொடுத்தாங்க. அதை வந்து எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது படிக்கிறதுக்கு. எனக்கு வந்து என்னோடய பேரண்ட்ஸு, டீச்சர்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு மெட்டீரியல்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க படிக்கிறதுக்கு. Thanks to C M.
இதேபோல் நாமக்கல் மாவட்டத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் அதிகரித்துள்ள நிலையில் பதினைந்து அரசு பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளன. மாவட்ட அளவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவிகள் P S Venupreetha, S Nandini, S Revathi மற்றும் மாணவர் கே கார்த்திக் ஆகியோருக்கு ரொக்க பரிசும் கேடயத்தையும் மாவட்ட ஆட்சியர் திரு வ தட்சிணாமூர்த்தி வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
ஈரோடு மாவட்டத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த அரசு பள்ளி மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் திரு எஸ் பிரபாகர் பரிசு மற்றும் கேடயம் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். தனியார் பள்ளிகளைப் போல அரசு பள்ளி மாணவர்களும் சாதனை படைக்கும் வகையில் விலையில்லா நலத்திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அமல்படுத்தியதால் தான் தங்களால் இந்த சாதனையை நிகழ்த்த முடிந்ததாக மாணவிகள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். ஆயிரத்தி நூற்றி இருபது மார்க் எடுத்திருக்கேன். கவர்மெண்ட்லேருந்து எனக்கு எல்லா சலுகைகளுமே கிடைச்சிது. கொடுத்த நிறைய சலுகையால் நான் நல்லா படிக்க முடிஞ்சுது. அதோட என் டீச்சர்ஸும் நான் படிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அதனால தான் நான் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சுது.
நான் கள்ளிப்பட்டி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் டிஸ்ட்ரிக்ட் செகண்ட் எடுத்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் இதை என்னோடய வெற்றி காரணம் வந்து டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் தான் காரணம். அவங்க கொடுத்த உற்சாகமும் ஊக்குவிப்பும் தான் என்னால் சு டிஸ்ட்ரிக்ட் செகண்ட் எடுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அரசு கொடுத்த எல்லா திட்டங்களுமே வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. டீச்சர்ஸ் வந்து காலையில் சாயந்தரம் எல்லா நேரமும் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு இது பண்ணதுனால தான் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சுது.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவிகள் சிரிகா, பிரியங்கா, வனிதா, பார்கவி ஆகிய மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் திரு ரவிக்குமார் பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர், மாநில அளவில் தூத்துக்குடி மாவட்டம் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது என்றும் பதினெட்டு அரசு பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார்.